குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
எதுங்க?
டிவோர்ஸ் வந்து அதிகமாக இந்த திரைத்துறையில் நடக்குது. அது தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான ஒரு அந்யோன்யம் தேவை? அதை
Let's respect that.
Last ஒரே ஒரு கேள்வி மேடம். நீங்கள் விஜய் சார் கூட கடைசியாக ஒரு படத்தில் நடிச்சிருந்தீங்க. இப்போ விஜய் சார் வந்து பாலிடிக்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட சொல்லுங்க.
இல்லை, அவர் வரணும்னு அவருடைய ரசிகர்கள் நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க.
சசிகலா ஆசைப்பட்டாங்க. அது வந்து அவரோட சாய்ஸ் அண்ட் கண்டிப்பாக நல்லது பண்ணுவார்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, பண்ணுவார்னு நம்புகிறோம். நம்ம மற்றவங்களோட பர்சனல் லைஃப் பற்றி நம்ம கேட்டு வந்து அது பேசுகிறோம்.
இல்லை மேம், நான்
அது நம்ம சொல்லக்கூடாது. அது அவங்களோட பர்சனல் சாய்ஸ். நடிக்கிறதும் நடிக்காததும் அரசியலுக்கு வர்றதும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறது வந்து அவங்களோட பர்சனல் சாய்ஸ்.
யாருமே வந்து மோசமான படம் கொடுக்கணும், மோசமான இசை கொடுக்கணும்னு நினச்சி அப்படி யாரும் அவங்களோட டைம் அண்ட் எஃபர்ட் போடுறதில்ல.
உழைக்க மாட்டாங்க இல்லையா?
பிடிச்சிருக்கு பிடிக்கல அது ஆடியன்ஸ் நல்லா இல்லைன்னு நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. யாருமே கெட்ட படம் கொடுக்கணும், மோசமாக மியூசிக் கொடுக்கணும்னு யாரும் வேலை செய்ய மாட்டாங்களே.